ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், cricket இல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளேயர் வந்து போல்டு ஆகிறது அப்படிங்கிறது ஒரு பேட்ஸ்மேனுக்கு வந்து கொஞ்சம் ஒரு பேடான ஃபீலை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் வந்து virat kohli மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஜாம்பவான் வீரர் வந்து போல்டு ஆகிறாரு அப்படின்னா அது வந்து பவுலருக்கு வந்து ஒரு கொண்டாட்டமாகும். அதே நேரம் virat kohli க்கு வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலைமையாக தான் அது வந்து இருக்கும். அதுவும் வந்து நம்ம இந்திய வீரர் ஒருத்தர், யங் பிளேயர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா virat kohli யை வந்து நம்ம ப்ராக்டிஸ் மேட்ச்சில் வந்து போல்டு ஆக்கியிருக்கார். ஸோ virat kohli வந்து ரொம்பவே வந்து அப்செட் ஆயிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம வந்து இந்தியா வந்து ஒரு பெரிய சீரீஸ்க்கு வந்து தயாராகிட்டாங்க. ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் மேட்ச்சு நவம்பர் 22ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. பெர்த்து கிரவுண்டில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இந்தியா ஆஸ்திரேலியா தொடர் அப்படின்னாலே கண்டிப்பாக ரெண்டு நாட்டு முன்னாள் வீரர்களும் வந்து கருத்துக்கள்லாம் வந்து தெரிவிப்பாங்கல்ல. அந்த வகையில் வந்து கவாஸ்கர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து எதுக்கு ப்ராக்டிஸ் மேட்சை கட் பண்ணீங்க? நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 2 மாதம் ஆஸ்திரேலியாவில் இருக்க போகிறீங்க. அதில் ஒரு மாதம் தான் உங்களுக்கு வந்து மேட்ச் இருக்க போகுது. மீதி ஒரு மாதம் நடுவில் கேப்பு தான் இருக்க போகுது. அப்போ நீங்கள் ஒன்றும் அப்படியே ரெஸ்ட்டே இல்லாமல் நீங்கள் டெய்லி cricket ஆடிக்கிட்டே இருக்க போகிறது கிடையாது. முன்னாடியே போக போகிறீங்க, நல்லா ரெஸ்ட் எடுக்க போகிறீங்க, மேட்ச்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறீங்க. அப்படி இருக்கிறப்ப வேலை பளு எங்களுக்கு வந்து ரொம்ப ப்ரெஷராக இருக்குன்னு சொல்லி நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் மேட்சை கட் பண்ணியிருக்கீங்க. நெட் ப்ராக்டிஸுங்கிறது வேறு, மேட்சுங்கிறது வேறு. நெட் ப்ராக்டிஸில் ஒரு பவுலர் நோபாலை பற்றி கவலைப்பட மாட்டார், ஒரு பேட்டர் அவுட் ஆகிறத பற்றி கவலைப்பட மாட்டார். பட் வந்து ரியல் ப்ராக்டிஸ் மேட்ச் அப்படிங்கிறப்ப அந்த பயம் ரெண்டு பேருக்குமே வந்து இருக்கும். ஸோ அதுதான் வந்து நல்லது. ஆனால் நீங்கள் கட் பண்ணது ரொம்ப தப்பு. கண்டிப்பாக அதற்கான பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க. ஆஸ்திரேலியா கிட்ட நீங்கள் வந்து படாத பாடு பட போகிறீங்க அப்படின்னு கவாஸ்கர் சொல்லியிருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ரிக்கி பாண்டிங்லாம் வந்து virat kohli யை விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காரு. அதற்கு வந்து பிரெட்லி வந்து என்ன ரிப்ளை கொடுத்துருக்காருன்னா, அதாவது வந்து virat kohli யை உசுப்பேத்தி விடாதீங்க, அந்த மாதிரி உசுப்பேத்தி விட்டு அவர் வந்து ஃபயர் மாதிரி ஆட ஆரம்பிச்சிட்டாருன்னா அது ஆஸ்திரேலியாவுக்கு வந்து நல்லது கிடையாது அப்படிங்கிற மாதிரி பிரெட்லி வந்து நம்ம KOHLIக்கும் இந்தியாவுக்கும் ஃபேவராக வந்து பேசியிருக்காரு. இப்போதைக்கு இந்தியன் டீமில் ஓப்பனர் யார் அப்படிங்கிறது தெரியல. ஜெய்ஸ்வால் ரெடியாக இருக்கார் ஆடுறதுக்கு. அவர் கூட ரோஹித் வர போகிறாரா, அபிமன்யு ஈஸ்வரன் வர போகிறாரா, KL ராகுல் வந்து வர போகிறாரா அப்படிங்கிறது இன்னும் வந்து உறுதியாகலை. ரோஹித் வந்து இன்னும் ஸ்குவாடில் வந்து இணையாமல் இருக்கார். அப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிங் கோலி வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. நெட் ப்ராக்டிஸ்லலாம் வந்து கில்லி மாதிரி அடித்து எல்லாமே மிடில் ஆஃப் the bat தான், செம ஷாட்ஸ் வந்து ஆடினார். ஆனால் ப்ராக்டிஸ் மேட்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா முகேஷ் குமார் ஓவரில் virat kohli வந்து போல்ட் ஆயிருக்காரு. ஒரு புறம் virat kohli ப்ராக்டிஸ் மேட்ச்சில் போல்ட் ஆனார், இன்னொரு புறம் வந்து சர்ஃப்ராஸ் கான், KL ராகுல்லாம் பாதியிலே வெளில போயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து லைட்டாக இன்ஜரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ரெண்டு பேருமே ஃபார்ம் அவுட்டில் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இன்ஜரியும் ஆணுச்சு அப்படின்னா நமக்கு தான் அது வந்து பெரிய சிக்கல். ஏன்னா இருக்க பிளேஸை வச்சு தான், எவ்வளோ இன்ஜரி ஆனாலும் இருக்க பிளேஸ் வச்சு தான் நம்ம வந்து ஆடி ஆகணும். அதுவும் வந்து KL ராகுலை நம்பி தான் இப்போ ஆஸ்திரேலியா தொடரில் அவரை வந்து சேர்த்துருக்காங்க. சர்ஃப்ராஸ் கண்டிப்பாக பெஞ்சு தான். KL ராகுலுக்கு பிளேயிங் லெவலில் வந்து வாய்ப்பு கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஒரு வேளை யாராச்சும் இன்ஜரி ஆணுச்சுன்னா சர்ஃப்ராஸ்க்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். அந்த வகையில் virat kohli யை நம்பி தான் வந்து மொத்த அணியும் இருக்குது. அதுவும் முதல் டெஸ்ட்டில் நம்ம ரோஹித் வந்து ஆடலை அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து நம்ம வந்து KOHLIயை மட்டும்தான் வந்து நம்பி நம்ம வந்து ஆஸ்திரேலியா வந்து தோற்கடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ரசிகர்களுக்கு வந்து இருக்கும். அப்படி இருக்கிறப்ப வந்து கிங் கோலி வந்து முகேஷ் குமார் ஓவரில் வந்து போல்ட் ஆயிருக்காரு. போல்ட் ஆனவுடனே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு வந்து ரிஷப் பண்ட்டுக்கிட்ட இதை பற்றி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் அப்செட்டான ஒரு மனநிலையில தான் பார்த்தீங்கன்னா நம்ம கிங் கோலி வந்து இருந்திருப்பார் அந்த போல்ட் ஆனதுக்கு பிறகு. நன்றி.